இந்த கிராமோத்சவம் நான் ஆரம்பித்தது 13 வருஷம் ஆயிடுச்சு. இப்போது இது என்னென்னா, நம்ம கிராமங்களில் விளையாட்டு கொண்டு வந்தோம். இந்த ஈடுபாடுன்ற கொண்டு வர்றதுக்கு நாம் இந்த விளையாட்டை ரொம்ப எளிமையான விளையாட்டை கொண்டு போனோம். இப்போ அது ஒரு பெரிய ஒரு இயக்கமாக நடந்திருக்குது. நம்ம கிராமங்களில் இருக்கிற பெண்மணி 7-8 வயசுக்கு அப்புறம் அவர் விளையாட்டம் என்னன்னு அவருக்கு புரியல, கட்டு போட்டாங்க அவரை அந்த வயசுக்கு. இப்போது வயது கவனம் இல்லாமல் 70 வயசுக்கு மேலே இருக்கிற பெண்மணி எல்லாமே வந்து பெரிய விளையாட்டு நடக்குது.
த்ரோபால் என்னன்னு தெரியாது. விளையாட விளையாட வந்து எங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க.
ஈஷா யோகா சப்போர்ட் பண்ணங்காட்டி நாங்கள் இப்படி எல்லாம் கேம் இருக்குது அப்படின்னு நாங்கள் கற்றுருக்கோம். இல்லை அப்படின்னா நாங்கள் எப்பவுமே அன்றாட கூலி ஒரு லேபர்ஸ் நம்ம போகிறோம் வர்றோம் திரும்ப சாப்பிடுவோம் போயிடுவோம் அப்படி தான் இருந்தோம். இதனால சில தீய பழக்கங்கள் கெட்ட நிறைய பழக்கங்கள்லாம் மாறுது.
அவங்க விளையாடுறத பார்த்தா நாம் சின்ன பையனாக ஆகிக்கிறோம்.
வெளியிருந்தால் வேணால் கொஞ்சம் நல்லா இல்லாத இருக்குது, கால் கை வலி. அந்த டேச்சுக்குள்ள இறங்கிட்டா எதுவுமே தெரியாது.
கிராமத்து பெண்களாக என்னென்னா நல்லா தைரியம் வந்திருக்குது. ஏதோ சாப்பாடு செய்கிறாங்க, வீட்டோடு இருக்கிறாங்க அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. போன வருஷம் சச்சின் கையில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணுன்னு போன உடனே அண்ணி, ஐயோ அண்ணி சச்சின் கையில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிக்கிறாங்க ஒரு மதிப்பு அந்த ரேஞ்சுக்கு வரையில் உண்மையாகவே எங்களுக்கு சொல்கிற வார்த்தைகளே இல்லை.
நாங்கள் வந்து சச்சின் விளையாண்டது டிவியில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் நாங்கள் அங்கே மேட்ச் விளையாண்டது அவர் பார்த்து எங்களை கைதட்டி உற்சாகப்படுத்தினார்.
இந்த பந்து மட்டும்தான் எங்களோட குறிக்கோளாகவே இருக்குது.
சத்குரு நமக்கு கொடுத்துருக்கிற இன்னொரு யோகா இதுதான் போல இருக்குது.
12 வருஷம் விளையாண்டுட்டு இருக்கேங்க. உண்மையாலுமே வந்து அதில் ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு நிறைய பேருக்கு கிடைக்கல, எங்களுக்கு கிடச்சிருக்குங்க. அது தூங்குனா கூட கனவுல பால் தான் வருதுங்க. அதில்
எல்லாத்துக்கும் முக்கியமானது என்னென்னு எனக்கு என்னென்னா, கிராம மக்கள் அவருடைய பல கஷ்டங்கள் இருக்குது கிராமத்தில் வாழ்கிறதுல. அந்த கஷ்டங்கள் எல்லாமே மறந்து சாயந்தரம் ஒரு மணி நேரம் ஆனந்தமாக சின்ன குழந்தை மாதிரி விளையாடிட்டாலே அது எனக்கு பெரிய கோல்டு.
மனிதனுடைய வாழ்க்கையானாலும் சரி, மனிதர்கள் கொண்டாடுகின்ற அந்த பண்டிகையும் இன்று சின்னத்துறைக்குள்ளே முடங்கி போய் மனிதனுடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாகின்ற இந்த நிலையிலே நமது சத்குருஜி அவர்கள், நான் தினமும் வணங்குகின்ற இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் எப்படி தமிழனின் தொன்மையான விளையாட்டுக்களெல்லாம் கிராமங்களிலே புத்துணர்வு பெற்று அந்த விளையாட்டுக்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் இத்தகைய கிராமோத்சவ விழாக்களை இன்னும் பல நூறு ஆண்டுகள் இந்த நிகழ்ச்சியை தமிழகத்திலே நடத்தி கிராமங்கள் எதிர்காலத்திலே புத்துணர்வு பெற்று எல்லா ஆரோக்கிய நலமும் பெற்று வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும்.
What a fabulous atmosphere. I think it was better than any IPL match. It was as good as the Olympics. I was extremely happy to watching the match today. I wish that this fanfare, fun spreads to other parts of the country.
Isha Gramotsavam Ora Desia Madiri Irika Vendum.
And a Tamil to Tamil translation is
No, no. Please do.
Isha Gramotsavam ஒரு தேசிய முன்மாதிரி திட்டமாக இருக்க வேண்டும் என்று ஆளுநர் அவர்கள் விரும்புகிறார்கள்.
Gramotsav model should be entire Tamil Nadu, entire Tamil Nadu.
கிராமோத்சவம் என்பது தமிழகம் முழுமைக்குமான ஒரு முன்மாதிரி திட்டமாக அமைய வேண்டும்.
And one day we live to see it become a national Bharatiya model.
ஒரு நாள் இது தேசம் முழுமையும் பரவக்கூடிய ஒரு திட்டமாக கண்டிப்பாக உருவாகும்.
To begin with, yes, I am going to take this model to Puducherry from the coming Saturday.
வருகிற சனிக்கிழமையிலிருந்து இந்த திட்டத்தை நான் புதுவையில் அமுல்படுத்துவேன் என்கிறார்.
விளையாட்டம், கொண்டாட்டம், முன்னேற்றம். ஒரு கொண்டாடுற ஒரு இதயம் இல்லாம முன்னேற்றம்னு என்ன அர்த்தம்? சும்மா பில்டிங் வளருது, மக்கள் வளரலையே. உலகம் முழக்கமா இப்படி நடக்குது. வீடுன்னா, ஒரு வீடுன்னா அமெரிக்காவில் போய் பார்த்தேன், 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு. காருன்னா அங்கேருந்து அங்கே வரைக்கும். ஆனால் மனிதனுடைய இதயம் பார்த்தா இப்படி கொண்டாட்டம் இல்லாத மனிதர் எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஆடி வைக்கணும்னாலே அவருக்கு ஏதோ ஒன்று போடணும் உள்ள. தமிழன்னா என்ன? டிவியா சொல்லுங்க, இல்லை தண்ணியா? தெம்பு தானே. தெம்பு காட்டுறீங்களான்னு கேட்குறேன். தெம்பில்லாத ஒரு ஜனத்தொகை எங்கேன்னு கொண்டு போக முடியும்? நமக்கு பொருளாதாரத்து ஒரு பெரிய படி எடுக்கிற ஒரு நேரத்தில் இருக்கிற ஒரு நாம் ஒரு நாடை பார்த்தா அடுத்த ஒரு 5-10 வருஷத்தில் கட்டாயமாக பொருளாதாரத்தை முன்னேற்றம் நடக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் கொண்டாட்டம் இல்லைன்னா பொருளாதாரம் வச்சு என்ன பண்ணிக்கிறதுன்னு கேட்குறேன். பொருளாதாரத்தை முன்னேற்றம் ரொம்ப நடந்துடுச்சு, ஆனால் நம்ம வாழ்க்கையில் கொண்டாட்டம்ன்றது தெரியல நமக்கு. கொண்டாட்டம்ன்றது விளையாட்டு இல்லாமல் வர முடியுமா? விளையாட்டம்னா போய் ஒலிம்பிக்கில் விளையாடணும்னு இல்லை, இல்லை நீங்கள் கிராமோத்சவமில் விளையாடணும்னு கூட தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு விளையாட்டுத்தனம் வரணும் தானே. ஆ, பார்க்குறீங்களா? வீட்டில் உங்கள் வீட்டுக்குள்ள கணவன் மனைவி நடுவில் இருந்தாலும் மாமியார் இருந்தாலும் கொஞ்சம் விளையாடுறீங்களா? கல் வீசிக்கிறது இல்லை, ஒரு பந்து. விளையாட்டுத்தனம்ன்றது நம்ம வாழ்க்கையில் வரலன்னா என்னமே பெரிய விழா பண்ணாலும் கொண்டாட்டம் வராது. இப்போ நாளைக்கே ஒரு பெரிய விழா நம்ம நாட்டில், நிறைய பேர் நினைக்கிறாங்க பிள்ளையார் மாதிரியே வயிறு வளர்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. சாப்பிட்டுக்கிறது, டிவி முன்னாடி உட்காந்துக்கிறது. நாளைக்கு ஒரு விழா, எல்லாருக்கும் விடுமுறை இருக்குது, ஒரு 10 நிமிஷம்னாலும் உங்கள் குடும்பத்து கூட ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடுறீங்களான்னு கேட்குறேன் நான். ஒரு 10 நிமிஷம் விளையாடுறீங்களா? குழந்தையெல்லாம் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் விளையாட வைப்பீங்களா?
விளையாடுவீங்களா 10 நிமிஷம்? ஒரு 10 நிமிஷம் ஏதோ ஒன்று, ஐயோ எனக்கு பந்து இல்லையே, உளுங்கிழுங்கு வீசிக்கலாமே, ஏதோ ஒன்று. வாழ்க்கையில் கொஞ்சம் விளையாட்டம்னு கொண்டு வந்தாதான் கொண்டாட்டத்துக்கு வாய்ப்பு இருக்கும். விளையாட்டுன்றது ஒரு போட்டி இல்லை, விளையாட்டுன்றது ஏதோ கோல்டு மெடல் ஜெயிக்கிறது இல்லை. அது தானே நடக்கும், நல்லபடியாக விளையாடினா ஏதோ ஒன்று வரும் நமக்கு, அது வேற விஷயம். ஆனால் விளையாட்டுன்றது என்னென்னா முழு ஈடுபாடு இல்லாமல் இது செய்ய முடியாது. நீங்கள் முழு ஈடுபாடு இல்லாமல் உங்கள் வேலைக்கு போய்க்கலாம், குழந்தைக்கு நல்லா தெரியும், ஈடுபாடு இல்லாமல் ஸ்கூலுக்கு போய்க்குவாங்க. நிறைய பேர் ஈடுபாடு இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஆனால் ஈடுபாடு இல்லாமல் விளையாட முடியாது. முழு ஈடுபாடு, முழு ஈடுபாடு இல்லாமல் ஒரு உயிர் வளர்ச்சி எப்படி நடக்கும்னு கேட்குறேன். யார் பாதி ஈடுபாடோட வாழ்கிறாங்களோ அவர் பாதி உயிர் தான். முழு உயிர் ஆயிடலாமா? பாதி உயிரே போதா? இப்போ எந்த அளவுக்கு நம்ம கலாச்சாரத்தில் முதல் காலத்துலேருந்து அநாதி காலத்துலேருந்து இது இருக்குது. நம்ம விவசாயி உழ வைக்கணும்னா அதுக்கு ஒரு ஆட்டம், அதுக்கு ஒரு பாட்டம், களை எடுக்கணும்னா அதுக்கு ஒரு ஆட்டம், அதுக்கு ஒரு பாட்டம், விதை வைக்கணும்னா அதுக்கு ஒரு பாட்டா, அதுக்கு ஒரு ஆட்டம், பயிர் வெட்டணும்னா அதுக்கு ஒரு ஆட்டா பாட்டா, இப்படி எல்லாமே இருந்தது. கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஆட்ட பாட்டம் நடக்கணும் தானே உங்கள் வாழ்க்கையில், வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் தானே. நம்ம வீதியில், நம்ம கிராமத்தில், நம்ம ஊரில், நம்ம நாட்டில் இந்த விளையாட்டுன்றது ஒரு கலாச்சாரமாக நாம் கொண்டு வரலன்னா நமக்கு எதே இருக்கும், எதே நாம் சம்பாதிச்சாலும் ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் அப்படியே போய் ரோட்டில் நின்று பாருங்கள், எல்லாம் அவரவர் காரில் மோட்டர் சைக்கிளில் போகிறாங்க. ஏதோ அவருடைய கனவு, இந்த மாதிரி கார் வாங்கிக்கணும், இந்த மாதிரி பைக் வாங்கிக்கணும்னு அதில் உட்காந்து போகிறாங்க. எவ்வளோ பேர் சிரித்து ஆனந்தமாக போகிறாங்க பாருங்க. பார்த்தீங்களா? டிராஃபிக்கில் கொஞ்சம் சிக்கிட்டாங்க, ஒரு புஸ் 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 பண்ணுறாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் கனவு பார்த்தா காரில் உட்காந்துருக்கீங்க, ஆனந்தமாக உட்காருதானே கொஞ்சம் நேரம் டிராஃபிக்கில் சிக்கிட்டாலே. அப்படி இல்லை, என்னத்துக்குன்னா வெளியாட்டுத்தனம் போயிடுச்சு. எதே வந்தாலும் எதே வந்தாலும் பாதிப்பு தான் நமக்கு. நாம் நம் பின் தலைமுறைக்கெல்லாமே ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு இருக்கிற மாதிரி சௌரியங்கள் எந்த ஒரு தலைமுறையிலையும் எப்பவும் மனிதன் பார்த்ததில்லை. உண்மைதானே? உண்மைதானே? ஆனால் அளந்தே இருக்கிறோமே, ஏதோ ஒன்று சாக்கு சொல்லியே இருக்கிறோமே, எதுக்குன்னா விளையாட்டு இல்லாமல் போச்சு. எப்போ விளையாட்டுத்தனம் இல்லையோ நமக்கு கொண்டாட்டம் வராது. வாழ்க்கையில் கொண்டாட்டம் இல்லைன்னா எதுக்குடா இங்கே இருக்கிறேன்ற எண்ணம் வந்துவிடும் நமக்கு. உங்களுக்கு வரலன்னா இன்னொருத்தருக்கு வந்துடும் உங்க பார்த்து. ஆமாம், இப்போ எந்த அளவுக்கு நாம் கலாச்சாரம் கொண்டு வந்திருக்கிறோம்னா, ஒருத்தர் நாம் ஆடு வைக்கணும்னு அவர் தண்ணி போட்டதை ஆடிக்கிறாங்கன்னு நிறைய பேர் முடிவு எடுத்துட்டாங்க. எனக்கு சொல்கிறாங்க, நம்ம குழந்தை எல்லாமே ஸ்கூலில் வர ஆனந்தமாக சிரிச்சிருக்கிறாங்க, இவருக்கு ஏதோ எல்லாம் கேஸ் போடுறாங்க சொல்கிறாங்க. என்ன பார்த்துட்டு இவர் ஏதோ போதைப் பொருள் எடுக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் ஆனந்தமாக இருக்காங்களே, எப்படி இவர் ஏதோ போதைப் பொருள் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உயிர் உணரணுன்னா முழு ஈடுபாடு வேணும். முழு ஈடுபாடு வேணும்னா இதுலேயோ ஒரு விளையாட்டுத்தனம், ஒரு முழுமையாக அதில் நாம் இறங்குற மாதிரி ஒரு தன்மை நமக்கு வேணும். இல்லை உங்களுக்கு தியானம் பண்ண முடியலன்னா விளையாட்டனா விளையாடலாமே. நாம் எது வேணாலும் பாதி பாதி ஈடுபாட்டில் பண்ண முடியும், விளையாட்டு பாதி ஈடுபாட்டில் பண்ண முடியாது. விவேகானந்தர் இப்படி சொன்னாங்க, இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கணும்னா பிரார்த்தனை பண்ண வராது, ஒரு பால் ஒதிச்சா வரும்னு சொல்கிறாங்க. என்னதுக்கு என்ன, பிரார்த்தனை பண்ணுறப்போ 100 நினச்சிக்க முடியும், பால் ஒதிக்கிறப்போ எதனா ஒன்று நினச்சா பால் இப்படி போயிடும். முழு ஈடுபாடு இல்லாமல் செய்ய முடியாது இந்த செயல். இந்த ஈடுபாடுனால இது நம்ம உயிர் வளர்ச்சிக்கு, நம்ம வாழ்க்கை வளர்ச்சிக்கு, மனிதனுடைய வளர்ச்சி எதா இருக்குதோ அதுதானே நாட்டு வளர்ச்சி. நாட்டு வளர்ச்சின்றது மனிதன் வளர்ச்சிக்கு அப்பாற்பட்ட தன்மையாக இருக்க முடியாது. மனிதர் தனி மனிதன் வளர்ந்தாதான் நாடு வளர முடியும். நாடு வளர்த்துறதுன்னு என்ன, இந்தியா தேசம் வளர்த்த போறீங்களா? இந்தியா தேசம் வளர்த்த முடியுமான்னு கேட்குறேன். மக்கள் வளர்த்தினா தானே நாட்டு வளர்ச்சி. மக்கள் வளரணுன்னா உடல் நிலையில வளரணுன்னாலும், மனநிலையில வளரணுன்னாலும், உணர்வு நிலையில வளரணுன்னாலும், சக்தி நிலையில வளரணுன்னாலும் அவன் வாழ்க்கையில கொண்டாட்டம் வேணும். கொண்டாட்டம்ன்றது இல்லைன்னா வளர்ச்சி இருக்காது. விளையாட்டுன்றது கட்டாயமாக நம்ம உடலுக்கு, நம்ம மனத்துக்கு, எல்லாருமே இப்போ பேசினவங்க எல்லாமே அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. இதில் முக்கியமான தன்மை என்னன்னா, இந்த கிராமோத்சவம்ன்றது இவ்வளோ உற்சாகமாக இவ்வளோ சிறப்பாக நடக்கிறதுக்கு நம்ம கிராம மக்கள் இதுக்கு அடிப்படை.
இப்போ நாம் கிராமத்தில் எந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறோன்னா, வாய்ப்பு கிடைச்சா எல்லாம் சிட்டிக்கு போயிடுவாங்க, வாய்ப்பு இல்லாதவங்க மட்டும்தான் அங்கே தங்கிக்கணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நாட்டு முழுக்கமாக நடக்குது. இது நாம் மாற்றலைன்னா எப்படி நாடு நடத்துறது? கிராமத்தில் இருக்கிறதே ஒரு பெருமையாக இருக்கணும், கிராமத்தில் இருக்கிறதே ஒரு சுகமாக இருக்கணும், கிராமத்தில் இருக்கிறதே ஒரு மகத்தான வாய்ப்பாக இருக்கணும். அப்படி உருவாக்குனா தானே கிராமம். கிராமத்தில் இருக்கணுன்ற ஒரு ஆர்வம் வரும் நமக்கு. இது பல செயல் செய்ய தேவை இருக்குது. எல்லாமே நாம் ஒரு நாளில் செய்ய முடியாது. ஆனால் ஒன்று செய்ய முடியும், மக்கள் ஆனந்தமாக வச்சுக்க முடியும். மக்கள் ஆனந்தமாக வச்சுக்கணுன்னா அவர் வாழ்க்கையில் கொண்டாட்டம் தேவை. கொண்டாட்டம் வேணும்னா கொஞ்சம் விளையாட்டு வேணும். இது 4500 கிராமங்களில் கிராமோத்சவத்தோடைய அடிப்படையான விளையாட்டு நடந்திருக்குதுன்னு ரொம்ப பேர் ரொம்ப ஆனந்தப்படுறாங்க, ரொம்ப பெருமைப்படுறாங்க. எனக்கு அப்படி பெருமை இல்லை. அதை பற்றி என்னத்துக்குன்னா, தமிழ்நாட்டிலேயே 53,000 கிராமங்கள் இருக்குது. 4500க்கு எப்படி நீங்கள் ரொம்ப பெருமைப்பட முடியும்? நாம் அடுத்த கிராமோத்சவ வர்றதுக்குள்ள இந்த 53,000 கிராமங்களில் ஒரு 25,000 கிராமங்கள் ஆனாலும் சேர்த்துக்கணும்னு என்னுடைய நோக்கம். சும்மா கைத்தட்டினா பத்தாத, இதுக்கு வேலை இருக்குது, ரொம்ப வேலை இருக்குது. அதனால நீங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாமே, நீங்கள் ஆனந்தமாக யார் யார் இது உணர்ந்தீங்களோ எல்லாருமே இந்த வருடத்தில் ஒரு 5 நாள் நீங்கள் ஏதோ ஒரு கிராமத்தில் போய் இது வாலண்டியர் பண்ணி இது எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான ட்ரைனிங்கு, அதுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நாம் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வருடத்தில் 5 நாள் பண்ண முடியுமா? கிராம மக்களுக்காக இது பண்ண முடியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற கிராம மக்களுக்காக உங்கள் ஒரு வருடத்தில் 5 நாள் பண்ண முடியுமா? நீங்கள் எங்கேயோ போக தேவையில்லை, உங்கள் ஊருக்கு நெருக்கமாக இருக்க கிராமங்களில் நாம் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உதவி, இதுக்கு தேவையான ட்ரைனிங்கை நாம் பண்ணுவோம். இப்போ எப்படியோ அம்மா இங்கே இருக்கிறாங்க, கிரண் பேடி அவங்க, அவரை புதுச்சேரி ஃபுல்லாக நான் தீ வச்சிடுவேன்னு சொல்கிறாங்க ஒரே வாரத்தில். இது சும்மா ஒரு பொழுதுபோக்காக இல்லை, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பெரிய பிரச்சனை நம்ம நாட்டில் என்னன்னா, நம்ம நாட்டு மக்கள் எலும்பு நிலையில கூட முழுமையாக வளரல. இதுக்கு பல காரணம் இருக்குது. ஒன்று, இதுக்கு சாப்பிட்ற உணவில் தேவையான சத்தம் இல்லை.
இதுக்கு அடிப்படையாக காரணம் என்னென்னா, ஒரு காலத்தில் நமக்கு ஏதோ ஒரு 10 ஏக்கர் இருந்தால் அதில் நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வளர்த்து சாப்பிட்ருப்போம். இப்போ 10 ஏக்கரை முழுமையாக கரும்பு போட்டோம். கரும்பு போட்டால் கையில் பணம் வந்துடுச்சு. பணம் வந்துச்சா மோட்டர் சைக்கிள் வாங்கினாங்க, செல்ஃபோன் வாங்கினாங்க, தண்ணி போட்டாங்க, படுத்தாங்க. வேறு சாப்பிட்றதுக்கு பற்றி ஒன்றும் கவனம் இல்லை. சும்மா வெறும் என்ன அரிசி, புளி, வெங்காயம், மிளகாய் போட்டு சாப்பிட்டாங்க. வயிறு ஃபுல்லாயிட்டாலும் சத்தம் இல்லை. ஒரு காலத்தில் கிராமத்து ஆளுன்னா சக்தியான ஆளுன்னு தானே நினச்சோம். இப்போ கொஞ்சம் போய் பாருங்க, அப்படி எலும்பே முழுமையாக வளரல. என்னத்துக்குன்னா தேவையான சத்தம் இல்லை. இதுக்கு ஒரு முக்கியமான இது எல்லாருக்கும் ஒரே நாளை நாம் உணவு பரிமாற முடியல. ஆனால் ஒரு முக்கியமான தன்மை என்னன்னா விளையாட்டு. நம்ம இளைஞர் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நல்லா சாப்பிடணும், கவனமாக சாப்பிடணும், எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், உடல் நல்லா வளர்த்துக்கணும் என்ற ஆர்வம் வந்துடும். உடலு கூட முழுமையாக வளரலைன்னா எப்படி நாடு வளர்த்துறதுன்னு கேட்குறேன். பாதி வளர்ந்தா, உடலே பாதி வளர்ந்தா மூளையும் பாதி தானே வளர்ந்துருச்சு நமக்கு. உடல் வளராம மூளை வளராம நாடு மட்டும் வளர்த்த போகிறோம்னா இது சும்மா கட்டுக்கத்தை ஆகிடும், இது நடக்காது. இதனால இந்த கிராமோத்சவம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை. இது சும்மா பொழுதுபோக்காக இல்லை, ஒரு நாள் நம்ம எல்லாமே கற்றுட்டு கை தட்டுட்டு போகிறதுக்காக இல்லை. நம்ம நாட்டு அடிப்படை மாற்றணுன்னா மக்களுடைய ஆரோக்கியம், மக்களுடைய உடல்நிலை, மக்களுடைய மனநிலை, மக்களுடைய தெம்பு, நாம் ஒரு மாற்றம் உருவாக்குனா தான் நாட்டுத்தன்மை மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மக்கள் எடுத்து பண்ணாதான் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு.